இருள், மழை, பைபாஸ் சாலை. ஆனா யாரும் தெரியாம பக்கத்துல நின்றிருந்தவன் மனிதனே இல்லை, அவன் வேட்டைக்காரன். இந்த மாதிரி ரியல் ஹியூமன் ஹாரர் ஸ்டோரிஸ் வேண்டும்னா லைக், சப்ஸ்கிரைப், காமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ கதைக்குள்ள போகலாம். இரவு 12:45. மழை இல்ல, புயல் இல்ல. ஆனா அந்த புதிய bypassroad அச்சுறுத்தும் அமைதி. அருண், பாலா, சார்ல்ஸ் மூணு நண்பர்கள் கார்ல பண்ணை ஹவுஸ் போறாங்க. ரோடு காலி, லேட்டும். அதனால அந்த புதிய பைபாஸ்லேயே திரும்பினாங்க. அதுக்குள்ளே கார் திடீர்னு நின்று போச்சு. என்ஜின் ஒப்புக்கொள்ளல. போன்ல சிக்னல் இல்ல. மறுபக்கம் காட்டும் இருட்டும். நான் ஜங்ஷனுக்கு போய் யாரையாவது நிறுத்துறேன் அருண் தனியா நடக்க போனான். ஒரு மணி நேரம். அருண் திரும்பவே வரல. பாலா, சார்ல்ஸுக்கு பயம் ஏற ஆரம்பிச்சிச்சு. அந்த நேரத்துல ஒரு பழைய ரஸ்டியான வான் அவர்களுடைய காருக்கு பின்னால் நின்னது. வெளியே இறங்கி வந்தவன் இரத்த கரைப்பட்ட அப்ரன் போட்ட பெரிய உடம்பு, கண்ணில் உணர்ச்சி இல்லாத ஒரு மனிதன். டோவ் வேணுமா கேட்டான். அவங்களுக்கு எதுவும் தெரியாது. பயத்துல ஒப்புக்கிட்டாங்க. அவன் சொன்ன கேரேஜ் ஒரு புச்சர் ஷெட் தான். பாலா பக்கத்துக்கு நிழலா போய் போன்ல சிக்னல் வருதா பார்த்தான். அப்படியே ஷெட் பின்னாலே பார்த்ததும் அவன் இதயம் நின்று போன மாதிரியானது. அவன் ஒருத்தனா இல்ல, டார்ப்ல மூடி ஒரு உடம்பை அந்த பச்சர் இழுத்துக் கொண்டிருந்தான். அது அருண். பாலா கூச்சலிட்டான். சார்ல்ஸ் ஓட ஆரம்பிச்சான். ஒரு மிருகத்தை விட அந்த மனிதன் வேகமா பின்தொடர்ந்தான். அந்த bypassroad இல்ல, வேட்டைக்காரனோட மைதானம். யார் தப்பிச்சாங்க? யாரெல்லாம் உயிரோட இருந்தாங்க? அதுக்கு ஒரே பதில், இந்த கதையில மனிதனே பேய். இந்த சூழ்நிலையில நீங்க இருந்தீங்கன்னா அந்த வான்ல ஏறி இருப்பீங்களா?